இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ கடந்த சில ஆண்டுகளாக உலகளாவிய விண்வெளித் துறையில் பல முக்கிய சாதனைகளை சாதித்து இந்தியாவை விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னணி நாடுகளாக நிலைப்படுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டு இஸ்ரோ தனது திட்டங்களை முன்னெடுத்து மேலும் பல சாதனைகளை செய்வதற்காக ஆராய்ச்சி, பரிசோதனை மற்றும் பயன்பாட்டு ரீதியில் பல முயற்சிகளை மேற்கொள்ளப் போகிறது. இஸ்ரோவின் முக்கிய திட்டங்கள். NAVIC அமைப்பின் NVS-2 செயற்கைக்கோள். NAVIC Navigation with Indian Constellation என்பது இந்தியாவின் சொந்த நிலாவியல் அமைப்பாகும். இது இந்தியா மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு துல்லியமான இருப்பிட சேவைகளை வழங்குகிறது. இந்த அமைப்பை மேலும் பரவலாக்க மற்றும் மேம்படுத்தும் நோக்கில் இஸ்ரோ இந்த மாதம் NVS-2 என்ற புதிய செயற்கைக்கோளை GSLV F-15 rocket மூலம் விண்ணில் செலுத்த உள்ளது. இந்த செயற்கைக்கோள் NAVIC அமைப்பின் ஒரு பகுதியாக செயல்படும். இது நம்பகமான மற்றும் துல்லியமான புவி நிலை அறிகுறிகளை வழங்குவதாக இருக்கும். இதன் மூலம் இந்தியா மற்ற நாடுகளுக்கு போட்டியாக புவி நிலை தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதில் முன்னணி நாடாக திகழ்வதாக உள்ளது. ககன்யான் திட்டம் மனித விண்வெளி பயணம். ககன்யான் திட்டம் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் முதன்மை முயற்சி ஆகும். 2024ஆம் ஆண்டு இந்த திட்டத்தில் இந்திய விண்வெளி வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களின் பெயர்களை பிரதமர் மோடி வெளியிட்டார். இஸ்ரோ 2025ஆம் ஆண்டில் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவதற்கான முக்கியமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது. ககன்யான் திட்டத்தின் முதல் கட்டமாக விண்வெளிக்கு செல்லும் காலி விண்கலங்களை செலுத்தி அதனை பூமியில் பாதுகாப்பாக தருமாறு உள்ள சோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த கட்டத்தை தொடர்ந்து ரோபோக்கள் மற்றும் மனிதர்களை கொண்டு விண்வெளி பயணங்களின் பரிசோதனைகள் நிறைவேற்றப்படுகின்றன. இந்த திட்டத்திற்கான முக்கியமான செயற்பாடுகளில் ஒன்று வயோமித்ரா என்ற பெண் ரோபோ உருவாக்கப்பட்டு விண்வெளிக்கு அனுப்பப்படுவதாகும். இந்த ரோபோ மனிதனுக்கு விண்வெளியில் அனுபவத்தை புரிந்து கொள்வதற்கான முக்கியமான முன்னேற்றமாக விளங்குகிறது. நிசார் உலகளாவிய சுற்றுச்சூழல் ஆய்வு. நாசா மற்றும் இஸ்ரோ இணைந்து உருவாக்கிய NISAR NASA ISRO synthetic aperture radar எனப்படும் செயற்கைக்கோள் 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாத இறுதியில் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. நிசார் புவியின் நிலம் மற்றும் பனியை ஸ்கேன் செய்யும் திறனுடன் சுற்றுச்சூழல் மாற்றங்களை புரிந்து கொள்வதற்கும் பேரிடர் மேப்பிங் செய்ய உதவுவதற்கும் பயன்படும். இந்த செயற்கைக்கோள் 12,505 கோடி ரூபாயில் உருவாக்கப்பட்டது. இது உலகின் மிக விலையுயர்ந்த புவி இமேஜிங் செயற்கைக்கோளாக கருதப்படுகிறது. இந்த செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு ஒருமுறை நிலம் மற்றும் பனியை ஸ்கேன் செய்து பூமியில் நடைபெறும் மாற்றங்களை பதிவு செய்யும். இதன் மூலம் உலகளாவிய சுற்றுச்சூழல் மாற்றங்களை புரிந்து கொள்வதற்கும் புவியில் ஏற்படும் பேரிடர் நிலைகளை முன்கூட்டியே கணிக்கவும் உதவும். IDRSS-1 தரவு தொடர்பு செயற்கைக்கோள். இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி துறையில் தகவல் தொடர்பு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. விண்கலங்களுடன் தொடர்பு கொள்வதற்கான ஒழுங்குகளுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இஸ்ரோ IDRSS-1 என்ற புதிய டேட்டா ரிலே செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது.
இந்த செயற்கைக்கோள் தரை நிலையங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்வதற்கு பதிலாக, விண்கலங்கள் அவர்களது தரவுகளை ரிலே செயற்கைக்கோளுக்கு அனுப்பி அதை தரை நிலையங்களுக்கு அனுப்பும் முறையை உருவாக்கும். இதன் மூலம் இஸ்ரோ விண்வெளி ஆய்வுகள் மற்றும் தகவல் தொடர்பு துறையில் முக்கிய முன்னேற்றங்களை எட்டும். ஓஷன்சட் 3 கடல் வள மேலாண்மை. இந்திய கடல் வள மேலாண்மை மற்றும் வானிலை முன்னறிவிப்பு ஆகியவற்றுக்கு ஓஷன்சட் 3 செயற்கைக்கோள் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த செயற்கைக்கோள் இந்திய கடல்களிலும் அதன் சுற்றுச்சூழலிலும் வளங்களை ஆய்வு செய்ய உதவுகிறது. இது கடல்களில் உள்ள வளங்களை கண்டறிந்து பயிர்கள், மீன் வளம் மற்றும் கடல் நிலவரங்களைப் பற்றிய தகவல்களை வழங்குகின்றது. இந்த செயற்கைக்கோள் இந்தியாவின் கடல் வள மேலாண்மை, வானிலை முன்னறிவிப்பு மற்றும் பேரிடர் தணிப்பு முயற்சிகளுக்கு பங்களிப்பு வழங்கும் முக்கிய ஆதாரமாக இருக்கப் போகிறது. அன்வேஷ இராணுவ பயன்பாடு. இஸ்ரோ 2025ஆம் ஆண்டு இராணுவ பயன்பாட்டுக்கான அன்வேஷா என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளது. இது இந்திய இராணுவத்தின் மற்றும் உளவுத்துறையின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வேலை செய்யும். இது பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை மிக நம்பகமாக வழங்க உதவும். ப்ளூபேர்ட் 6 வணிக செயற்கைக்கோள். வணிகச் செயற்கைக்கோள்களில் ப்ளூபேர்ட் 6 எனும் செயற்கைக்கோள் LVM3M5 ராக்கெட்டின் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இது உலகளாவிய வணிக செயற்கைக்கோள்களில் ஒன்றாக நம்பகமான சேவைகளை குறைந்த செலவில் வழங்குமாறு நியமிக்கப்பட்டுள்ளது. சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணைகள். இஸ்ரோ 2025ஆம் ஆண்டு தனது பரீக்ஷித் மிஷன் திட்டம் கீழ் சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணைகளை விண்ணில் செலுத்த திட்டமிட்டுள்ளது. இது குறைந்த செலவிலான செயற்கைக்கோள்களை விண்ணில் அனுப்பி பல்வேறு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள உதவும். 2024 மற்றும் 2025 இல் முன்னேற்றங்கள். 2024ஆம் ஆண்டில் இஸ்ரோ பல முக்கிய சாதனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது. அதில் ஆதித்யா L1 மற்றும் இன்சாட் 3DS போன்ற மிஷன்கள் முக்கியமானவை. 2025 இல் பல புதிய ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்படுகின்றன. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் 2025ஆம் ஆண்டில் இந்தியா உலகளாவிய விண்வெளி ஆய்வில் ஒரு மேலாதிக்க சக்தியாக உருவெடுக்கும் என்று உறுதி தெரிவித்தார். இந்தியாவின் முன்னேற்றம் உலகளாவிய விண்வெளி ஆராய்ச்சியில் புதிய சாதனைகளை அடைய உதவும். 2025ஆம் ஆண்டில் இஸ்ரோ மேற்கொள்கின்ற முக்கிய செயற்கைக்கோள் ராக்கெட் திட்டங்களையும் உலகளாவிய விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இந்தியாவின் சாதனைகள். 2025 இல் இஸ்ரோ மேலும் பல புதிய செயல்பாடுகளை வெற்றிகரமாக நிறைவேற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.